நொய்யோ நொய்யா தாண்டிருப்பே மலைய தாண்டா ராமையா கடலை தாண்டா ராமையா சொல்லுவாங்களே புருசு பேர் ராமையாவா எப்படி இருப்பான் ராமையா

வா. அந்த என்னோட சர்வன் எப்படியா நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா வாங்குறது இருக்கதா அவனை விட கம்மியா குடுத்து அது எனக்கு மரியாதை குறை அப்புறம் வெளியே தலை காட்ட முடிய கூட்டியா அப்படி வாடி போல

எலனி சாப்பிடுங்க மஞ்சள் மலையா சாப்பிடுங்க ஒண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலனி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலனி சாப்பிடுங்க பாத்திரல கெட்ட கெட்ட கனவா வரதா எலனி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு பிஸ்கி சாப்பிடுறீங்கோ பிராண்டி சாப்பிடுறீங்கோ கள்ள சாராயம் குடிக்கிறீங்கோ பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்கோ கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அத வாங்கி குடிக்கிறீங்கோ வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்கோ வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அனுப்பீங்க அதுக்குதான் இந்த எலனி சர்வீஸ் இதை ஊத்தி அணையுங்க

எனது வேணா குடு அது குடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத சரி பேசாத படுவா ஏம்பா ஒரு எண்ணெய் என்ன வர அஞ்சு வாங்க அஞ்சு என்ன பாத்த அஞ்சு மருக்கு பெரிய அநியாயம் பொழுது சாஞ்சா போகுது முப்பத்தி ரூபா கொடுத்து கோட்டர் வாங்கி குடிக்கிறியே அது உன் குடலுக்கு அநியாயமா இது அநியாயமா அதுலயும் போதே இல்லன்னா அதுல பாதி பதினேழு ரூபா கொடுத்து வாங்குறியே அது நியாயமா இது அநியாயமா தெரியாம கேட்டாங்க மன்னிச்சுங்க எனக்கு எல்லாம் வேணும் இந்தாப்பா வழிக்கா ரெண்டு கேட்டுப்பா நம்ம கடையில் எல்லாமே வழக்குதான் என்னப்பா இது வலிக்கு எழுதி கேட்ட எடுத்து வச்சிட்ட இந்த என்ன பாக்குற என்னங்கடா எழுது கேட்ட மொறிச்சு மொறிச்சு பாக்குறீங்க எழுது வெட்டி வெட்டி கொடுக்கறீங்க நான் கசு கொடுக்கல கேக்குறேன் வெட்டுடா நாயே நாயே

நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இல்லடா இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பண அடுப்புற தொழில் செய்யணும் சொன்னாரா அத என்ன தொழில் செய்யலாம்னு என்கிட்ட கேக்குறான் என்னடா எவன கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பண வருதுங்கறீங்க ஜெர்மன்ல இருந்து பண வருதுங்கறீங்க அமெரிக்காவில இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணம் என்னடா ஆச்சு சே என்ன சின்ன பையன் கேக்குறா நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்கடா கோயம்புத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல 100 ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா என்ன என்னடா நன்னன்ன நன்னன்ன

நம்ம மேல் ரொம்ப விஸ்வாசம் கடக்கார நல்லா இருக்கணும் மேன்னே இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா பிடிக்க ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க பிஸ்கி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுங்க பிராந்தி சாப்பிடுங்க கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க பட்ட சாராயம் சாப்பிடுங்க வீடு பத்தி அறிஞ்சா பையன் சர்வீஸ் உங்க ஊரு பத்தி அறிஞ்சா இரணி சர்வீஸ் என்ன நம்ம டைலாக்கே பேசுற நம்மளவே ஃபாலோ பண்ற ரொம்ப தப்பாச்சே

ஒரு வகுத்துக்கு என்ன வேண்டியதா இருக்குது ஏதாவது பாடுங்க என்னடா இது நாடு உங்களால யார் கோயிலுக்கு வர முடியலடா கட்டாதீங்கடா ஐயா ஐயா ஏதாவது பிச்சை போடுங்க என்னடா அது

தொழில் தொழில்நட ஆமா இப்ப என்ன செய்யறோம் நேரம் போறான் போய் பணத்தை நல்ல உடனே போய் சாப்பிடுறா என்ன என்ன யார வச்சு என்னன்னு இளநீ ஆவாரத்தை தென்னங்கண்டி ஆவாரத்தை இறங்கிட்டீங்க இளநியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கில விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு

பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு ஒரு நல்ல பாத்தியா குட்டி சொன்னா நொண்ணு பாத்தியா குட்டி பாஸ் படிச்சிருக்கே அம்மா அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க மக்களை பத்த மகராசி முள்ளைய பத்த புண்ணியா எனக்கு தர்மம் பண்ணுங்க எனக்கு தர்மம் பண்ணாதாமா நீங்க நல்லா இருப்பீங்க எட்டனா கூட போற பரவ நாய் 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 ஐயா தீஞ்ச மண்டா தர்மம் பண்ணியா வேணியா உனக்கு இளநீ அதிக வரை வச்சு வித்தி அந்த பாவம் உனக்கு குஷ்டம் புடிச்சு போச்சு அறிவு கெட்டவனே இளநீ அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க என்னடா பிடிக்கும் கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே ஏய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயாவது எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து ஒண்ணு அடிச்சு போட போட பயம் வேறும் பயம் என்ன வாயா உனக்கு என்ன வாய் தோல் வாயிடா தெரியல தெரியுது உங்களோட உட்காந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா போய் ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன்மெண்ட் போற சோரி புடிச்சா நாய் அந்த முக்கில போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது என்னமா குடுக்குதா நல்லா இருக்க ஓ என்ன அங்கயும் சுத்தியும் இவங்கிட்ட கொண்டு வந்து போடுற

அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசியில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெஞ்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்டுறா காட்டுடா போடா நாயே நாயே போடா ஏய் போலீஸ் நான் போறேன் பாருங்க நீங்க உள்ள பெரிய பெரிய பிச்சைக்காரன் ஏய் கிட்ட வராத ஏய் கொட்டிங்க அப்புறம் ஏன் வியாதி உங்களுக்கு ஒட்டிங்க ஆமா இல்ல எனக்கு தெரியும்டா

ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும் தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா இல்லையா கண்டிப்பா எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் தெய்வம்னு தெய்வம் சொல்றது அந்த தெரிஞ்சிட்டு கூப்பிடுவாங்க